போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் என்று கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801.
ஆணித்திங்கள் 25ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 9, மூன்றாம் வளர்பிறை காலை 7 மணி வரை, ஆயில்யம் மீன் காலை 9:15 மணி வரை. தொடர்ந்து மகம் நாள் அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 795வது திருக்குறள். அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, தலம் திரு கானப்பேராம் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. ஏனப்பூன்மார்மேர்வில் இன்பு பூண்டீரில்லாம் ஞானப்பேராயிரம் பேணி நான் என்னனிய கானப்பேரூர் தோழும் காதலார் தீதீலர் வானப்பேரூர் போகும் வண்ணமும் வல்லரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர், ஆறாம் திருமுறை. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செந்தீ தன்னுருவின் மூன்றாய் தாழ்புணலின் நான்காய் தரணிதளத்தஞ்சாகி எஞ்சாத்தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வயிரத்தை மாசொன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. சோமாசி மாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனாய் நம்பி, விபுலானந்த அடிகள், படோயு சித்தர், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் 7ஆம் திருமுறை. கள்ளி நீ செய்த தீமை உள்ளன பாவமும் வரையும்படி தெல்லிதா எழு நெஞ்சமே செங்கன் சேவுடை சிவலோகனூர் துள்ளி வெண் இள வாழை வாய் வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல் புள்ளி நல்லிகள் வள்ளி கொள்ளும் புறப்பயம் தொழப்போதுமே. சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 15. நெஞ்சமே உடல் அந்தம் ஆதியை விடார் நிற்க மற்றையற்கெல்லாம் வெஞ்சமன் குதிப்பரிது இவைக்கு ஒரு மிரு கண்டு புத்திரன் சான்றால் அஞ்சல் இவ்வுடற்கு இறுதி இப்பொழுது என்ன அரியொணாம இந்நாளும் தஞ்சம் என்று அரண் சரண் விடேல் யாவும் அச்சமன் வழிதருபடுமே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குருவே சிவமென்று அருள் நந்தி கூறும் மரபில் சித்தாந்தம் தரு மெய்கண்டார் வழிவந்தோய் தமிழ்ப்பாடற்குச் சிவபெருமான் கருவாதனையை நீக்கிடுவான் கட்டுரை என்று தெளிவித்த பெருமை சாந்தலிங்க அருட்பிழம்பே உன்னை மறவேனே என ஓதி துதித்து உள்ளம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் தனப்பிரியாவின் கணவர் ரவிச்சந்திரன், வணிகவியல் தனுஷ், ராஜசேகர், விஷ்ணு, முருகேஸ்வரி, இலக்கியவியல் Duraimurugan, BCom CA Shanmugapriya, BCom BA Arunmuthu Bhagavathi ஆகியோரும் மணநாள் காணும் கோவை விஜயகுமார் பிரபாவதி இணையர், காரைக்குடி கார்த்திகேயன் தாரணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக மம்மழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் உழங்குக சைவ நன்னெறி தழைத்து நிது ஓங்குக தெய்வ வெண் திருநீரு விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மணிவாசகப் பெருமானுடைய குருபூசை நாள். இந்நாளிலே நடைபெறும் திருவாசக முற்றோதல், சாந்தலிங்க பெருமானுடைய மாதம் மகம் நாள் வழிபாடு, வேள்வி, திருமஞ்சனம், பேரொழி வழிபாடு, அம்பலவான திருமஞ்சனத்தையொட்டி நடைபெறும் 6 கால வேள்விகளில் 108 சங்குகள் வைத்த முதற்கால வேள்வி, அன்னம்பாழிப்பு ஆகியவை பேரூராதீன வளாகத்தில் நடைபெறுகின்றன. மாலையில் இரண்டாம் கால வேள்வியும் தவத்திரு சாந்தலிங்கடிகளார் மேல்நிலைப்பள்ளியின் இலக்கிய மன்ற தொடக்க விழாவும் நடைபெறுகின்றன. பேரூர் ஆதீனம் குருந்தம் அமைப்பிலே இன்று மணிவாசக பெருமானுடைய குருபூசை விழாவும் நடைபெறுகின்றது. இவ்வனைத்து நிகழ்வுகளிலேயும் அன்பர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல் குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.